அனைவருக்கும் வணக்கம். டைம்ஸ் now string வீடியோவில் Aiadmk எம்எல்ஏ சரவணன் பேசுவதை பார்த்தால் தமிழக அரசியலை நினைத்து நம் மனதில் வருவது அதீத வெறுப்பும் அசூயையும் தான். திமுக செய்த ஊழல் அட்டகாசம் பார்த்து மக்கள் திமுக வேண்டாம் என்று அதிமுகவை வளர்க்க Jayalalitha என்னும் திரையின் பின்னால் வளர்ந்தது மிகப்பெரிய ஊழல் கரும்பூதம், மகா கேடுகட்ட கும்பல். நூறு கோடி இந்தியர்களில் யாராயிருந்தாலும் அவன் இந்தியாவின் கடைக்கோடி ஏழையாக இருந்தாலும் அவனும் தேர்தலில் நிற்கலாம், எம்எல்ஏ ஆகலாம், அமைச்சர் ஆகலாம் என்று ஜனநாயகத்தை அமைத்ததன் காரணம் ஏழைகளிடமிருந்து வரும் பிரதிநிதிகளால் ஏழைகளின் பிரச்சனைகளை புரிந்து செயல்பட முடியும் என்பதால். ஆனால் நடைமுறையில் என்ன நடக்கிறது? கடைக்கோடி ஏழையாய் இருந்து அரசியலுக்கு வருபவன் தனக்கு முதலில் தேடிக்கொள்ள நினைப்பது இரண்டு கோடி, நான்கு கோடி, ஆறு கோடி, பத்து கோடி, ஐநூறு கோடி. மலத்தில் நெளியும் புழுவை விடவும் கேவலமான பிறவிகளாய்த்தான் கூவைத்தூரில் அன்று அடைந்து கிடந்தார்கள் அந்த எம்எல்ஏக்கள். கருணாஸ் போன்றவர்களுக்கு ஓட்டளிப்பவர்கள் ஏன் அதை செய்கிறார்கள்? எவன் எவனோ சாப்பிடுகிறான், நம்ம ஜாதிக்காரன் ஒரு பத்து கோடி சாப்பிடட்டும் என்ற எண்ணத்திலா? அதானியையும் அம்பானியையும் கார்பரேட்காரன் என்று கரித்து கொட்டுபவர்கள் தம் அரசியல் பின்னணியால் பெரும் பணம் ஈட்டி இன்று உலக பெரும் பணக்காரர்களில் ஒருவராக இருக்கும் மாறன்களை பற்றி அப்படி சொல்வதில்லையே ஏன்? மாறன்கள் ஏன் கார்பரேட்டுகள் என்ற லேபிளில் வருவதில்லை? அவர்கள் ஏழைகளின் பிரதிநிதிகள் என்பதாலா? அதோ பார் பணக்காரன், அவன் கெட்டவன், அதனால் எனக்கு ஓட்டு போடு என்று சொல்லியே ஆட்சிக்கு வந்து ஏழைகளின் வேட்டியையும் உருவிய ஏழைகள் இவர்கள். கடவுள் போய் என்ன நம்பு, நான் சொல்வதையெல்லாம் நம்பு என்று ட்ரஸ்டை கேலி செய்தே பல கோடிகளுக்கு ட்ரஸ்ட்கள் ஏற்படுத்தி கொண்ட பகுத்தறிவாளர்கள் இவர்கள். அவன் வடக்கத்தியன், திராவிடன் எனக்கு ஓட்டு போடு என்று சொல்லி ஆட்சிக்கு வந்து திராவிட நாட்டையே சூறையாடி கொண்ட திராவிட இனமான தலைவன், புரட்சி தலைவன், புரட்சி தலைவி. இப்படி நாம் இங்கே ஐம்பது வருடமாக மூளை மழுங்கடிக்கப்பட்டதால் தான் ஐநூறு கோடியே என் லட்சியம் என்று பேசும் சரவணன் போன்றவர்கள் மட்டுமே இன்று இங்கு அரசியல்வாதிகள். சரி, அதிமுக போச்சா? இனி மறுபடியும் திமுகவா? அங்கே ஆயிரம் சரவணனுக்கு சமமான மாறர்கள் உண்டு, பொன்முடிகள் உண்டு, ராசாக்கள் உண்டு, உதயநிதிகள் உண்டு. மறுபடி அஞ்சான் அஞ்சன் அழகிரி வீறு கொண்டு எழுவார். ஒருவன் ஏழையா பணக்காரனா என்று பார்க்காமல், அவன் தமிழனா இல்லையா என்று பார்க்காமல், அவன் உடையின் கலர் கருப்பா காவியா என்று பார்க்காமல், அவனுக்கு கொஞ்சமாவது ஒழுக்கத்தையும் இரக்கத்தையும் மனிதத்தன்மையும் மனசாட்சியும் உண்டா என்று நாம் பார்த்து தேர்ந்தெடுக்காத வரை நமக்கு நல்ல அரசியல் தலைவர்கள் கிடைக்கப் போவதில்லை. திராவிட கழகங்கள் என்னும் குண்டு சட்டிக்குள் இருந்து வெளிவராத வரை சரவணன் போன்ற நரிகளோ அல்லது மாறன் போன்ற டைனோசர்களோ நம்மை சுரண்டுவதை தமிழர்கள் நாம் பார்த்து கொண்டுதான் கிடக்க வேண்டும். நம் தலைவிதி அதுவே. நன்றி.